ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க 5 பேரும் வரக்கூடிய நாட்களில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க கடந்த 3 வருடமாகவே வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னா அது நீங்கள் தான். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மே 14ஆம் தேதி உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குது. மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்க இருக்குது. இந்த வருடத்தில் இத்தனை கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. குறிப்பாக வந்து குரு பயிற்சி மூலமாக இந்த ஒரு உங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைச்சிட்டு இருக்கிற இடத்துல வந்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு 100 ரூபா அப்படிங்கிறது கிடைக்க போகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம்ங்கிறது இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட கஷ்ட துன்பங்களை அனைத்தும் உங்களுக்கு அதிலிருந்து முழுவதுமாகவே விடுபட்டு இந்த 2025 உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும். ரிஷபராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரப்போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருடமாக வந்து பெரிதாக வந்து நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேற, நீங்கள் இப்போ செய்யக்கூடிய வேலைங்கிறது வேற, உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையாக இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சதான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. இதை நினச்சி தான் நிறைய ரிஷபராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இந்த வருட கிரக பயிற்சிகள் மூலமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைஞ்சிருக்குது. இதை நம்ம வீரபத்திர ராஜயோகம்னு சொல்லுவோம். இந்த வீரபத்திர ராஜயோகம் இருக்கிறதுனால வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் இப்போ போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. இந்த 5 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒரு குழந்தைகளுக்காக படிக்க செலவுக்கு, ஒரு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு, இல்லை மருத்துவ செலவுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட வாழ்க்கைக்காக வந்து வாங்கியிருப்பாங்க. இந்த கடன் எப்படியா கட்டி முடிச்சிட்டுனா போதும், நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்கனே சாமி அப்படின்னா தினம் தினம் ரிஷபராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிச்சுட்டு 2026 எந்த ஒரு கடனுமே இல்லாமல் அடியெடுத்து வைக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு விரைவில் வரப்போகுது. திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக தேடி வரும். ஏன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது ஈஸியாக அமைஞ்சிருது. ஆனால் இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 33, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணம் செய்யாமல் இருக்காங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், ஏதாவது சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பொருளாதாரத்தில் ரீதியாக நீங்கள் கம்மியாக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு பெண் வந்து அமையறதில்லை. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே தேடி வரும்.
வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா அப்படிங்கிற அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையிலே வந்து ரிஷபராசிக்காரங்க இன்னமே இருக்கீங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் 3 நாள் நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு எப்படியே பிள்ளை வர மட்டும் கிடச்சிட்டா போதும் அப்படின்னு ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் வந்து வேண்டுதல் வைக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு விரைவில் பிள்ளை பெருபாக்கையும் அப்படிங்கிறது உண்டாகும். குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பெருபாக்கையும் அப்படிங்கிறது 100க்கு 100% உண்டாகும். அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காதலை சேர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா வந்து காதலில் நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை வந்து திடீர்னு பிரேக்கப் ஆயிடுது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பெற்றோருடைய சம்மதத்தோடனே உங்களுக்கு காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரங்க குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ கொஞ்சம் பேச்சில் மட்டும் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஏன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க, டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து ரிஷபராசிக்காரங்க தான். இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து நிறைய நபர் வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்கள் மீது வன்மத்தையும் கக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நல்ல ஒரு உகந்த நாட்களாகவே பார்க்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. என்னதான் அது 10 வருஷம் பழக்க வழக்கமாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எதையுமே இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதையுமே யாருமே சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
புதிதாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நபர் வரப்போகிறார். அவர் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு காதல் மனைவியாக இருக்கலாம், இல்லை வந்து புதிதாக ஒரு சுற்றார் உறவினராக கூட இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு விரைவில் வரப்போகுது. இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்துக்குள்ளே, மே மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக இவர்கள் வருவார். இவர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அடைய தான் போகிறீங்க. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மே மாதம் முதலே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.